ஜெயம் சகோதரர்களின் கூட்டு முயற்சியால் உருவான தனி ஒருவன் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதோடு அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இதுவரை வெளிவராத வித்தியாசமான கோணத்தில் அமைந்த ஒரு போலீஸ் கதை என்பதும் இந்த படத்தில் கேரக்டருக்கு ஏற்றவாறு நடிகர் நடிகர்களை தேர்வு செய்ததும் இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் என்றும் கூறப்படுகின்றது. பொதுவாக பல போலீஸ் கதைகளில் ஹீரோயின் பாட்டுக்காகவும் ரொமான்ஸ் காட்சிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் நிலையில் இந்த படத்தின் நயன்தாராவுக்கு கதையோடு ஒன்றிய கேரக்டராகவும் ஹீரோவை ஊக்கப்படுத்தும் கேரக்டராகவும் அமைந்ததால் அவருடைய நடிப்பை அனைவரும் ரசிக்க முடிந்தது. இந்நிலையில் நேற்று தொலைக்காட்சி ஒன்றில் இந்த படத்தின் சிறப்பு கண்ணோட்டம் ஒன்று ஒளிபரப்பானது. இந்த நிகழ்ச்சியில் அரவிந்த் சுவாமியுடன் நடித்த அனுபவம் குறித்து நயன்தாராவிடம் கேட்டபோது, அரவிந்த் சுவாமியுடன் நடிக்கும் காட்சி எப்போதும் வரும் என்று அடிக்கடி இயக்குநரிடம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். இவரும் நானும் சந்திக்கும் காட்சி ஒரே ஒரு இடத்தில் தான் படத்தில் வருகின்றது. அந்த காட்சியை நான் மிகவும் உற்சாகத்துடன் நடித்தேன் என்று கூறினார். அப்போது நிகழ்ச்சி நடத்திய தொகுப்பாளினி, அப்படி என்றால் நீங்கள் அரவிந்த் சுவாமியை சைட் அடித்தீர்களா என்று கேட்டதற்கு அரவிந்த் சுவாமியை பிடிக்காதவர்கள் யார் இருக்க முடியும் என்று பதில் கூறினார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.